செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா உன்னிடத்தில் சொல்கின்ற இந்த விஷயத்தை யாரிடத்திலும் சொல்லிவிடாதே. ஏன் தெரியுமா? இன்று உன்னை அழ வைத்து வேதனைக்கு உன்னை ஆளாக்கி கொடுமைப்படுத்திய ஒருவரை நாளை விடியில் இருக்க போவது கிடையாது. அதனால்தான் உன் அம்மா இதனை ரகசியமாக உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கிறேன். நீ மட்டும் என்னவென்று தெரிந்து கொள். நாளை விடியலில் பார், உன் வாழ்க்கையில் இனிமேல் இல்லை என்பதையும் நீ தெரிந்து கொள்வாய். உன்னை அழ வைத்து பார்ப்பதும் உன் கண்ணீரை வேடிக்கை பார்ப்பதும் எப்போதும் நீ படுகின்ற துன்பங்களை எல்லாம் கண்டு சந்தோஷப்படுவதுமாக இருக்கின்ற ஒருவர் சில காலமாக உன்னை படுத்திய கொடுமைக்கு எல்லை கிடையாது. உன்னை நிலை கண்டு வேதனைப்படுத்தியதும் துன்பப்படுத்தியும் பார்த்து சிரித்தார்கள் அல்லவா? அது மட்டுமல்ல, நீ படுகின்ற ஒவ்வொரு வேதனைகளுக்கும் இவர்கள் நிச்சயமாக மிக பெரிய விஷயங்களை எல்லாம் சிந்தித்து விட்டார்கள். என் குழந்தையே, உன் அம்மா இன்று உன் விஷயத்தை உன்னிடத்தில் சொல்வதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. உனக்கு யாரும் இல்லை என்று எல்லோரும் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய சக்தியான இந்த வராகி அம்மா நான் இருக்கிறேன் என்று தெரிந்தால் கண் விழித்து விடுவார்கள் அல்லவா? உனக்கு ஒரு பிரச்சனை என்றவுடன் நான் அதை கேட்க வந்திருக்கிறேன் என்றால் பெரிய விஷயம் அல்லவா? யார் வாழ்க்கையிலும் நடக்காத ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது. அம்மா ஒவ்வொரு விஷயத்தையும் உன்னுடைய வாழ்க்கையில் நடப்பது என்னவென்று ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டிருக்கின்றார். எல்லாவற்றையும் இந்த வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் என்று எதுவும் என்று புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதையும் அவர் கவனித்து கொண்டிருக்கின்றார் என்பது மற்றவர்கள் உணர்ந்து விட்டால் அது போதுமல்லவா? உனக்கு தான் கண் திருஷ்டியாக வந்துவிடும். அதனால் தான் நான் இதை உன்னிடத்தில் சொல்ல ரகசியமாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன். உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய நம்பிக்கையை கொடுக்க வேண்டி வந்திருக்கின்றது. இனி என்ன நடந்தாலும் அதிலிருந்து நீ என்ன பெற வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதையெல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்ள எப்போதும் தயாராக இருக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் நான் கொடுக்குவது என்பதையும் நீ உணர்ந்து விட்டால் போதும். நான் இருந்து தருவது எல்லாமே நிச்சயமாக நீ புரிந்து கொண்டால் போதும். அது போதும். நல்ல விஷயங்கள் எல்லாம் எப்போதும் உனக்கு ஆரம்பித்து அப்போதே நீ தெரிந்து கொள்ள வேண்டாமா, உன் வராகி அம்மா உன் வாழ்க்கைக்குள் வந்து விட்டேன் என்று, உனக்கான அத்தனை விஷயங்களையும் செய்ய தொடங்கிவிட்டேன் என்று. சுற்றி வருகின்ற மனிதர்கள் என்ன செய்தாலும் இந்த அம்மாவின் முன்னால் ஈடுபாடு கிடையாது. உண்மைதானே என் குழந்தையே? அம்மா நினைத்து விட்டால் உனக்கு அத்தனை நன்மைகளும் நடக்கும் என்பது உண்மைதானே? அப்படி இருக்கும்போது என் பிள்ளை நீ கலங்கி நிற்க கூடாது. எந்த விஷயத்திற்கும் என் பிள்ளை நீ மனமுடைந்து போகக்கூடாது. உன்னோடு இருந்து நான் உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நினைத்து நீ பெருமகிழ்ச்சி அடைய வேண்டும். நான் இருந்து உனக்கு நடத்துவதை உணர்ந்து கொள்வது மட்டுமல்லாமல் நான் கொடுப்பதையும் சரி செய்து உனக்கு கொடுக்க போகின்றேன். உன்னோடு இருப்பதை புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்து விட்டது. உன்னோடு நான் இருந்து உனக்கு நடத்துவதையெல்லாம் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டிய பக்குவம் உனக்கு வந்துவிட்டது. அம்மா சில நேரங்களில் இது போன்ற விஷயங்களை எல்லாம் உன்னிடத்தில் சொல்லவில்லை. ஏனென்றால் என் குழந்தையே பயந்து விடுவாயல்லவா? அதன் முடிவாகனது நாம் உனக்கு செய்கின்ற செயலில் இருக்கும். நீ முழுமையாக அம்மாவின் வாக்கினை கேட்க வேண்டும். என் குழந்தையே, உன் மனதை காயப்படுத்துவதும் உன்னை நொறுக்குவதும் நீ செய்கின்ற விஷயத்திலிருந்து உன்னை பின்வாங்க வைப்பதும் இவர்களின் வேலையாக இருந்து கொண்டிருக்கின்றது. உனக்கு வாழ்க்கையில் பல இன்னல்களையும் கொடுத்து கொண்டிருப்பதே இவர்கள் தொடர்கதையாக வைத்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கும்போது இதிலிருந்து உன் வாழ்க்கையை நான் என்ன செய்வது என்று சிந்தித்த போதுதான் நான் புரிந்து கொண்டேன். நான் இந்த ஒருவரை உன் வாழ்க்கையை விட்டு வெளியே அனுப்பிவிட்டேன் என்றால் நிச்சயமாக மற்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கு நல்லபடியாக நடக்கும் என்று. இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் என் பிள்ளை நீ அத்தனை சுலபமாக பெற்றுக்கொள்ள முடியாது. அத்தனை சுலபமாக உன் வாழ்க்கை நினைத்ததை எல்லாம் அடைந்துவிட முடியாது. ஆனால் என் பிள்ளை நிச்சயமாக உன்னால் முடியும். சில விஷயங்களை இந்த வாழ்க்கையில் உன்னால் அடைந்திட முடியும் என்பதை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு தருவது போல நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன் அம்மா சொல்லும் போது ஆபத்தில் இருந்து உன்னை காப்பாற்றுவதற்கான வழிகள் கிடைக்கும் என்பதையும் நீ உணர வேண்டும். என் குழந்தையே, பொதுவாக இன்னொருவர் கண்ணீர் காணும் போது இங்கு எல்லோருக்கும் சந்தோஷமாக தான் இருக்கின்றது. போட்டிகளும் பொறாமைகளும் அதிகமாக இருக்கின்றது. இந்த மனிதர்கள் யாருக்கும் நல்லதை நடத்த நினைப்பதில்லை. யார் வாழ்க்கையிலும் சந்தோஷத்தை கொடுக்க எண்ணுவதில்லை. அதற்கு மாறாக மற்றவர்களுக்கு கஷ்டங்களை கொடுப்பதுதான் இவர்களின் வேலையாக வைத்திருக்கின்றார்கள். இதையெல்லாம் கடந்துவிட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்க வேண்டும் என்றால் முதலில் உன் அம்மா உனக்கு சொல்வது போல உன் வாழ்க்கையில் இருந்து நான் யாரை அனுப்பப் போகிறேன் என்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? இதை மட்டும் இல்லாமல் போனால் உனக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனைகளும் இருக்காது. என் குழந்தையே, அப்பா தெளிவாக சொல்கிறேன், கவனமாக கேள். என் குழந்தையே, இந்த மனிதர்கள் ஒருவர் போனால் இன்னொருவர் என்று மாறி மாறி ஏதாவது ஒரு வகையில் உனக்கு கஷ்டங்களை கொடுத்து கொண்டுதான் இருப்பார்கள். இந்த மனிதர்கள் ஒவ்வொருவரும் நிச்சயமாக ஏதாவது ஒரு வகையில் வாழ்க்கையில் பல துன்பங்களை கொடுத்து கொண்டுதான் இருப்பார்கள். ஆனால் இந்த துன்பங்களை எல்லாம் கடந்து உனக்கு இந்த வாழ்க்கையில் இப்போது நடக்கக்கூடிய பல நன்மைகளை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இவர்கள் நினைத்தது எல்லாம் உன் வாழ்க்கையில் எப்படியாவது சாதிக்க வேண்டும் என்றுதான் ஆசைப்படுகிறார்கள். ஏதாவது பிரச்சனை உன் வாழ்க்கையில் உருவாக்கி விட்டார்கள். ஆனால் அந்த விஷயத்தை நீ ஏற்றுக்கொண்டால் மட்டுமே அது உனக்கு பிரச்சனையை நீ கண்டுகொள்ளாமலும் நீ இது எனக்கு தேவையில்லை என்று விட்டு விலகி செல்லும் போதும் அதை பற்றிய எந்த ஒரு கவலையும் என் பிள்ளைக்கு தேவையில்லை அல்லவா? அதை பற்றி எந்த ஒரு சிந்தைகளும் என் பிள்ளைக்கு தேவையில்லை. அதனால் இதையெல்லாம் முதலில் ஏற்றுக்கொள்வதை தவிர்த்துவிடு. எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் அந்த கஷ்டத்தை உன்னால் எதிர்கொள்ள முடியும் என்பதையும் நீ நம்பு. பயந்து ஓடுவதும் அதை எதிர்கொள்ள துணியாமல் தவிர்த்து நிற்பதும் வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றத்தை கொடுத்துவிடும் என்பதை மறந்து விடாதே. அதே நேரம் என் பிள்ளையே இதுதான் என்று தெரிந்துவிட்ட பிறகும் அதன் பிறகு எதிர்கொள்ள வேண்டுமோ அப்படி எதிர்கொண்டாலும் சரி, அது என்னவென்று அதை தவிர்த்து விட்டாலும் சரி, சரியான நேரம் வரும்போது நிச்சயமாக அது உன் கைகளில் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய நம்பிக்கையை உறுதியாக கொடுக்க வேண்டும். உன் அம்மா உனக்கு சொல்வது புரிகின்றதா? அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், எதை எதிர்கொள்ள வேண்டும், எதை விட்டுவிட வேண்டும் என்று மூணு விஷயங்கள் இருக்கின்றது. ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? ஒரு பிரச்சனை உன்னை நோக்கி வரும்போது அந்த பிரச்சனையை என் குழந்தை நீ எவ்வளவுதான் ஒதுக்கினாலும் அது மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து கொண்டுதான் இருக்கும். அப்படியானால் அதற்கு முற்றுப்புள்ளிகளை நீ வைக்க வேண்டும் என்பதற்காக அந்த பிரச்சனைகளை எல்லாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்தது என்ன? என் பிள்ளையை நீ விட்டுவிட வேண்டியதென்றால் என் குழந்தையை இதனால் உனக்கு எந்த பலனும் இல்லை. அது மட்டுமல்ல, வேண்டுமென்றே சூழ்ச்சிகளால் நடத்துகின்ற ஒரு பிரச்சனை, வேண்டுமென்றே சூழ்ச்சிகளால் உன்னை தேடி வருகின்ற பிரச்சனை, அப்படி என்றால் அதை விட்டு விலகிவிட வேண்டும். என் பிள்ளையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் என்னவென்றால் அதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் வந்தால்தான் உனக்கு நல்ல தெளிவு கிடைக்கும்.
அப்படி இந்த பிரச்சனைகள் எதிர்கொண்டால்தான் உன் எதிர்காலம் உனக்கு நல்லபடியாக மாறும் என்பது போல உணர்வுகள் உனக்குள் வரும். இதைதான் உன் அம்மா எப்போதும் உன் அம்மா சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அப்படியானால் நாளை விடியலில் உன் வாழ்க்கையில் இல்லாமல் போகக்கூடிய ஒருவர் யாராக இருக்க முடியும்? இன்றிரவே உன் மனதில் இருக்கின்ற எதிர்மறையான விஷயங்கள் உன் அம்மா துரத்தி அடிக்கின்றேன். எப்போதுமே நேர்மறையாக யோசிக்கும் போது, நேர்மறையாக சிந்திக்கும் போது இந்த வாழ்க்கை உனக்கான அத்தனை விஷயங்களையும் ஒன்று சேர உன்னிடத்தில் கற்றுக் கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. நான் இருந்து நடத்துகின்ற இந்த மாற்றங்களும் நான் இருந்து நடத்துகின்ற இந்த திருப்பங்களும் என்றும் என்றென்றும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தி கொண்டே இருக்கட்டும் என்பதை புரிந்து கொண்டால் போதும். அது போதும். எதையும் நினைத்து என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. எந்த விஷயத்தை பற்றியும் யோசித்து என் பிள்ளை வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. நான் இருந்து நடத்துவதையெல்லாம் உன் அம்மா ஒவ்வொரு முறையும் உனக்கு விளக்கி சொல்லி கொண்டுதான் இருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டமும் உன்னை வந்து தொட்டால் நான் உனக்கு வேதனைகள், அது உன்னை தொடுவதற்கு முக்கியமான காரணமே உனக்குள் இருக்கின்ற எதிர்மறையான எண்ணங்கள் மட்டும் விரட்டியடிப்போமானால் அதன் பிறகு அந்த நல்ல விஷயங்கள் உன்னை தேடி வந்து உனக்கு நல்லது நடக்கும் என்பதையும் நீ புரிந்து கொள்வாய். எல்லாம் உனக்கு பேரதிர்ஷ்டத்தை நடத்தும் என்பதையும் நீ தெரிந்து கொள்வாய். நாம் நான் என்ன கொடுத்தாலும், நான் இந்த வாழ்க்கையில் உனக்கு எத்தனை உண்மைகளை சொல்லி கொடுத்தாலும், இதையெல்லாம் தாண்டிய ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வரும் என்றால் அவை எல்லாம் உன்னை இந்த வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர வைக்கும் என்பதையும் புரிந்து கொள்வாய். எதையுமே தாண்டி நாம் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக ஒவ்வொரு உச்சகட்ட நிகழ்வையும் நிச்சயமாக பெறத்தான் போகின்றோம் என்பதையும் முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். சுற்றி சுற்றி வருகின்ற சூழ்ச்சிகள் எல்லாம் எப்போதும் கவனித்து கொண்டே இருந்தோமானால் நமக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் நமக்கு நடக்காமல் போய்விடும். இந்த அம்மா சொன்ன விஷயங்கள் உனக்கு புரியும் என்றால் நாளை விடியலில் உன் வாழ்க்கையில் இதுவரையிலும் உன்னை ஆட்டி படைத்த எதிர்மறை எண்ணங்கள் இல்லை என்பதையும் புரிந்து கொள். இதற்கு அழிவை நான் கொடுத்து வருகிறேன். இந்த எதிர்மறை எண்ணங்களை உனக்கு கொண்டு வந்து சேர்க்க முயற்சி செய்கின்ற இந்த மனிதர்களை உன் வாழ்க்கையை விட்டு விரட்டி விரட்டி அடிக்கப் போகிறேன். நீ கலங்காமல் இருந்து விட்டால் போதும். எந்த விஷயம் நடந்தாலும் அதற்கு சற்றென்று மனக்குழப்பம் அடையாமல் இருந்துவிட்டாலே இந்த வாழ்க்கை மேலும் மேலும் பல அதிசயங்களை எல்லாம் உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதையும் தெரிந்து கொள்வாய். நல்ல நேரம் உனக்கு வரும்போதுதான் இந்த வாழ்க்கையில் அத்தனை நல்ல விஷயங்களும் நமக்கு சரியாக சரியான நல்ல நேரம் வரும்போதுதான் இந்த வாழ்க்கை நமக்கான அத்தனை விஷயங்களும் நம்மிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதையும் உனக்கு என்பது உனக்கு நிச்சயமாக நினைவில் இருந்து கொண்டே இருக்கட்டும். நல்ல திருப்பங்களும் நல்ல மாற்றங்களும் என்றும் என்றென்றும் உனக்கு நிச்சயமாக நடக்கும் என்பதை உணர்ந்து விட்டாய். இனிமேல் எல்லாவற்றையும் உன்னால் சரியாக எதிர்கொள்ள முடியும் என்பதையும் புரிந்து கொள்வாய். இனிமேல் எல்லா விஷயங்களையும் உன்னை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதை நீ சரியான புரிதலுடன் தெரிந்து கொள்வாய் என்பதனை நீ நினைவில் வைத்து கொண்டால் போதும். எல்லா விஷயங்களையும் கடந்து இந்த வராகி அம்மா சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் இனிமேல் சரியாக பின்பற்று. இனி எந்த ஒரு சூழ்நிலையிலும் இனிமேல் துன்பங்கள் இருக்காது. இனிமேல் இவர்கள் ஆட்டி படைத்ததெல்லாம் இனிமேல் படைத்ததெல்லாம் போதும். இனிமேல் இதையெல்லாம் மீட்டெடுத்து மீட்டெடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இனி நீ இழந்த அத்தனையும் மீட்டெடுக்க வேண்டிய மீட்டெடுத்து இது உனக்காக பல முயற்சிகளை நிச்சயமாக நீ செய்து பலன் பெறுவாய் என்பதனை மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு நான் இருந்து உனக்கு கொடுப்பதை நிச்சயமாக என் குழந்தை நீ என்னவென்று நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவின் ஆசீர்வாதம் உண்டு.